இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். நான் யார்? இந்த வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? துன்பம் ஏன் நம்மை தொடர்ந்து வருகிறது? 2500 ஆண்டுகளுக்கு முன் இந்த கேள்விகளுக்கு பதில் தேடி ஒரு மனிதன் எல்லாவற்றையும் துறந்தான். அவன் ஒரு கடவுள் அல்ல. அவன் ஒரு தீர்க்கதரிசியும் அல்ல. அவன் ஒரு விழித்தெழுந்த மனிதன். அவனே புத்தர்.
இந்த கதையின் ஆரம்பம் இன்றைய நேபாளம் அருகிலுள்ள ஒரு சிறிய ராஜ்யத்தில். அதன் பெயர் கபிலவஸ்து. அந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்தவன் மன்னன் சுத்தோதனன். அவனது மனைவி மகாராணி மாயாதேவி.
ஒரு நாள் லும்பினி வனத்தில் ஒரு சால மரத்தின் கீழ் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல.
பிறந்தவுடன் அந்த குழந்தை 7 அடிகள் நடந்ததாக புராணங்கள் சொல்கிறன. அது ஒரு சின்னம். இந்த பிறவி அவனுக்கான கடைசி பிறவி என்பதற்கான சின்னம்.
குழந்தை பிறந்த சில நாட்களில் ராஜ்யத்தின் ஜோதிடர்கள் அழைக்கப்பட்டார்கள். 8 பேர், 8 தீர்க்க தரிசனங்கள். 7 பேர் சொன்னார்கள், இவன் ஒரு மகா சக்கரவர்த்தி ஆகுவான். ஆனால் ஒருவன் மட்டும் சொன்னான், இவன் அரசனாக மாட்டான். இவன் உலகிற்கு வழிகாட்டும் ஒரு ஆன்மீக ஆசானாகுவான்.
அந்த வார்த்தைகள் மன்னன் சுத்தோதனனின் மனதில் பயத்தை விதைத்தன.
அந்த தீர்க்க தரிசனத்தை மாற்ற மன்னன் எடுத்த முடிவு ஒன்றே: என் மகன் துன்பத்தை பார்க்கவே கூடாது. முதியவர்கள் இல்லை, நோயாளிகள் இல்லை, மரணம் என்ற சொல்லே இல்லை. 3 அரண்மனைகள், இசை, நடனம், இன்பம்.
அவனிடம் எல்லாமே இருந்தது. ஆனால் மன அமைதி மட்டும் இல்லை. இந்த இன்ப வாழ்க்கை எப்போது உடைந்தது? எந்த நாளில் சித்தார்த்தன் உண்மையான உலகத்தை பார்த்தான்? அதுவே மனித வரலாற்றை மாற்றிய நாள்.
சித்தார்த்தன் இதுவரை பார்த்த உலகம் அரண்மனை சுவர்களுக்குள் மட்டுமே இருந்தது. அந்த சுவர்கள் அவனை பாதுகாக்கவில்லை, அவனை மறைத்தன.
ஒரு நாள் சித்தார்த்தன் அரண்மனைக்கு வெளியே செல்ல விரும்பினான். அவன் பார்த்த முதல் மனிதன் ஒரு முதியவர். நடக்க முடியாத கால்கள், நடுங்கும் கைகள். காலம் ஒரு மனிதனை இப்படியும் மாற்றுமா?
அவனது மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. நானும் இப்படித்தான் ஆகுவேனா?
அடுத்த நாள் அவன் பார்த்தது ஒரு நோயாளியை. உடல் இருந்தும் சக்தி இல்லை, உயிர் இருந்தும் வாழ முடியவில்லை. சித்தார்த்தன் இதுவரை நோய் என்ற சொல்லையே கேட்டதே இல்லை.
அவனின் இதயம் முதல் முறையாக கனத்தது.
மூன்றாவது நாள் அவன் பார்த்த காட்சி ஒரு சடலம். இசை இல்லை, சிரிப்பு இல்லை. அங்கே இருந்தது மௌனம் மட்டும். ஒரு காலத்தில் இந்த உடலுக்குள் கனவுகளும் ஆசைகளும் இருந்தன. இப்போது எதுவும் இல்லை.
சித்தார்த்தன் முதன்முறையாக மரணத்தை பார்த்தான். மூன்றாவது காட்சியால் அவன் உடைந்தான். நான்காவது காட்சி அவனை மாற்றியது. ஒரு துறவி, எதுவுமில்லாமல், ஆனால் அனைத்தையும் பெற்றவன் போல. அவனின் முகத்தில் பயமில்லை, ஆசையில்லை, துன்பமில்லை. சித்தார்த்தன் அந்த மனிதனை பார்த்து கேட்டான்.
இவன் எதை கண்டான்? நான் எதை இழக்கிறேன்?
அந்த நான்கு காட்சிகள் ஒரு மனிதனை இளவரசனாக இருந்து தேடுபவராக மாற்றின. முதியதும் உண்மை, நோயும் உண்மை, மரணமும் உண்மை. ஆனால் விடுதலை இருக்கிறதா? அந்த கேள்விதான் சித்தார்த்தனை அரண்மனை சுவர்களுக்கு அப்பால் அழைத்தது.
இன்று இரவு ஒரு இளவரசன் முடியெடுக்கப் போகிறான். அது ஓட்டமா அல்லது மனித குலத்திற்கு ஒரு புதிய பாதையா?
அந்த இரவு கபிலவஸ்து உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த அரண்மனையின் ஒரே ஒரு மனம் உறங்கவில்லை. சித்தார்த்தன். நான்கு காட்சிகள் அவனது உள்ளத்தை சுட்டெரித்துக் கொண்டிருந்தன.
இன்பம் நிரந்தரம் இல்லை, இளமை தற்காலிகம், உடல் நம்பகமில்லை. இவை அவன் நினைத்த தத்துவங்களல்ல, அவன் பார்த்த உண்மைகள். அந்த உண்மைகள் அவனை அமைதியாக இருக்க விடவில்லை.
அவன் நடந்து சென்றது ஒரு அறைக்குள். அங்கே யசோதரை. அவளது அருகில் ஒரு சிறிய உயிர். அவன் மகன் ராகுலன். ஒரு தந்தையாக அவன் இதயம் கத்தியது, நான் போனால் இவன் என்ன ஆகுவான்? ஆனால் அவன் மனதில் இன்னொரு குரல் சொன்னது.
நீ போகவில்லை என்றால் உலகமே துன்பத்தில் தொடரும்.
நடு இரவில் அவன் வெளியே வந்தான். அவன் அருகில் ஒரு குதிரை, கந்தகன். இந்த பயணம் அரசருக்கானதல்ல, இது ஒரு தேடுபவனுக்கானது. அரண்மனை வாயில் மெதுவாக திறந்தது. அந்த சத்தம் கபிலவஸ்துவை எழுப்பவில்லை, ஆனால் மனித வரலாற்றை எழுப்பியது. அவன் நின்றான் காடு தொடங்கும் இடத்தில். அவன் கழற்றினான் தங்க ஆபரணங்களை அல்ல, அரச அடையாளத்தை. அவன் வெட்டினான் முடியை அல்ல, நான் யார் என்ற பழைய அடையாளத்தை. அந்த நொடியில் சித்தார்த்தன் ஒரு இளவரசன் இல்லை, அவன் ஒரு தேடுபவன்.
அவன் இன்பத்தை விட்டான், துன்பத்தை தேட அல்ல.
அவன் குடும்பத்தை விட்டான், உலகத்தை நேசிக்க கற்றுக்கொள்ள. அவன் அனைத்தையும் விட்டான், உண்மையை கண்டுபிடிக்க. இந்த இரவு ஓட்டமல்ல, இது மகா பிரயாணம்.
ஆனால் துறப்பு மட்டும் ஞானம் தருமா? அடுத்த 6 ஆண்டுகள் அவன் உடலின் எல்லைகளை உடைப்பான். அதுவே உண்மைக்கான பாதையா?
அரண்மனையை விட்ட அந்த இரவுக்குப் பிறகு சித்தார்த்தன் இனி இளவரசன் அல்ல. அவன் ஒரு துறவி, ஒரு தேடுபவன். அவனுடைய கேள்வி ஒன்றுதான்: துன்பத்திலிருந்து முழுமையான விடுதலை எப்படி கிடைக்கும்?
அவன் தனியாக தேடவில்லை. அந்த காலத்தில் புகழ்பெற்ற பல ஆசான்களிடம் அவன் சென்றான். அவர்கள் தியானம் கற்றுக் கொடுத்தார்கள், சுவாசம் கற்றுக் கொடுத்தார்கள், மனத்தை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்தார்கள். சித்தார்த்தன் எல்லாவற்றையும் வேகமாக கற்றுக்கொண்டான். ஆனால் அவன் மனம் இன்னும் கேட்டது.
இதுவே இறுதி உண்மையா?
அப்போது அவன் எடுத்த முடிவு, உடலை அடக்கினால் உண்மை கிடைக்கும். நாட்கள் மாதங்களாக மாறின, மாதங்கள் ஆண்டுகளாக மாறின. ஒரு நாளுக்கு ஒரு அரிசி தானியம். மூச்சு கூட அவன் கணக்கிட்டு இழுத்தான். உடல் எலும்புகளாக மாறியது. ஆனால் துன்பம் குறையவில்லை.
ஒரு நாள் அவன் தள்ளாடி விழுந்தான். அந்த நொடியில் அவன் உணர்ந்தான், இது விடுதலை இல்லை. அதீத இன்பம் ஒரு எல்லை, அதீத துன்பமும் ஒரு எல்லை. இந்த இரண்டுக்கும் நடுவில்தான் உண்மை இருக்க வேண்டும்.
அந்த நாளில் ஒரு சாதாரண கிராமப் பெண் அவனுக்கு பால் கலந்த உணவை கொடுத்தாள். அவன் அதை ஏற்றுக்கொண்டான். உடல் கொஞ்சம் வலிமை பெற்றது. மனமும் தெளிவடைந்தது.
அந்த நொடியில்தான் ஒரு பெரிய உண்மை அவனுக்குள் பிறந்தது. துன்பத்தை வென்றால் விடுதலை இல்லை. துன்பத்தை புரிந்தால் விடுதலை உண்டு. அதுவே மத்திய மார்க்கம்.
6 ஆண்டுகள் அவன் தேடியான். இப்போது அவன் சரியான பாதையில் நின்றிருக்கிறான். அடுத்த இரவு ஒரு மரத்தின் கீழ் மனித வரலாற்றின் மிகப்பெரிய விழிப்பு நிகழப்போகிறது.
6 ஆண்டுகள் தேடல், துன்பம், தோல்வி எல்லாவற்றையும் கடந்த பிறகு சித்தார்த்தன் இறுதியாக ஒரு முடிவெடுத்தான்.
இந்த உடலே சிதைந்தாலும் சரி, உண்மை கிடைக்காமல் இந்த இடத்தை நான் விட்டு எழமாட்டேன்.
அந்த இடம் கயா அருகே ஒரு அமைதியான மரம். இன்று நாம் அதை போதி விருட்சம் என்று அழைக்கிறோம். அந்த மரத்தின் கீழ் சித்தார்த்தன் அமர்ந்தான். அது சாதாரண அமர்வு அல்ல. அது மனிதன் மனிதனாகவே தன்னை எதிர்கொள்ளும் தருணம்.
அந்த இரவில் அவன் மனம் சோதிக்கப்பட்டது. பயம், ஆசை, சந்தேகம். இந்த சோதனைகளுக்கு புத்த மதத்தில் ஒரு பெயருண்டு: மாறன். மாறன் ஒரு ராட்சசன் அல்ல. அவன் நம் உள்ளே இருக்கும் பயம், ஆசை, அகந்தை.
மாறன் கேட்டான், இந்த இடத்தில் உட்கார உனக்கு என்ன உரிமை? சித்தார்த்தன் பேசவில்லை. அவன் தனது கையை பூமியை நோக்கி நீட்டினான். பூமியே என் சாட்சி.
அந்த நொடியில்தான் இருள் விலகியது. அவன் கண்டான், பிறப்பு, முதுமை, நோய், மரணம் இவை தண்டனை அல்ல, இவை இயற்கையின் விதி. துன்பத்தின் காரணம் ஆசை. ஆசை நிறுத்தினால் துன்பமும் நிற்கும். அந்த விடியற்காவையில் சித்தார்த்தன் இனி சித்தார்த்தன் இல்லை, அவன் புத்தர்.
அந்த விழிப்பிலிருந்து பிறந்தது நான்கு உண்மைகள். ஒன்று, வாழ்க்கையில் துன்பமுண்டு. இரண்டு, அந்த துன்பத்திற்கு காரணமுண்டு. மூன்று, அந்த துன்பத்திற்கு முடிவுண்டு. நான்கு, அந்த முடிவிற்கு ஒரு பாதை உண்டு. புத்தர் ஞானமடைந்தார். ஆனால் அந்த ஞானம் தனக்காக அல்ல. இப்போது ஒரு பெரிய கேள்வி: இந்த உண்மையை அவர் உலகத்திற்கு சொல்வாரா?
ஞானமடைந்த பிறகு புத்தர் பேசவில்லை. நாட்கள் கடந்தன, வாரங்கள் கடந்தன. அவர் நினைத்தார், இந்த உண்மையை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியுமா? ஆசை, கோபம், பயம் நிறைந்த உலகில் இந்த அமைதி பயனுள்ளதா?
அந்த இடத்தில் புத்தர் தனது முதல் போதனையை வழங்கினார். அவர் சொன்னார், இரண்டு பாதைகள் மனிதனை உண்மையிலிருந்து விலக்குகின்றன. ஒன்று அதீத இன்பம், மற்றொன்று அதீத துன்பம். இந்த இரண்டுக்கும் நடுவில்தான் விடுதலை இருக்கிறது. அதுவே மத்திய மார்க்கம்.
அந்த ஐந்து துறவிகளில் ஒருவன் முதன்முதலாக உணர்ந்தான், நான் தேடியது இதுதான். அந்த நொடியில் புத்தருக்கு முதல் சீடன் பிறந்தான். அன்று ஒரு மனிதன் பேசினார். இன்று ஒரு இயக்கம் தொடங்கியது. சார்நாத்தில் தொடங்கிய இந்த குரல் காடுகளை கடந்தது, நகரங்களை கடந்தது, அரசர்களை மாற்றியது.
அடுத்த 45 ஆண்டுகள் புத்தர் எங்கு சென்றார்? யாரையெல்லாம் மாற்றினார்?
சார்நாத்தில் தொடங்கிய அந்த முதல் சொல் அங்கேயே நிற்கவில்லை. அடுத்த 45 ஆண்டுகள் புத்தர் நிற்கவே இல்லை. அவர் நடந்தார். கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக. அவர் எடுத்துச் சென்றது ஒரு மதம் அல்ல. அவர் எடுத்துச் சென்றது ஒரு விழிப்பு.
அவர் பேசினார் அரசர்களிடம். அவர் பேசினார் ஏழைகளிடம். அவர் பேசினார் அறிவாளிகளிடம். அவர் பேசினார் எழுத்தறிவில்லாதவர்களிடம். அவர் ஒருபோதும் கேட்கவில்லை,
நீ யார்? உன் சாதி என்ன? உன் மதம் என்ன? அவர் கேட்டது ஒரே ஒன்று: நீ துன்பப்படுகிறாயா? புத்தர் சொன்னார், சாதி பிறப்பால் இல்லை, அது நடத்தையால் உருவாகிறது. அவர் சொன்னார், கடவுளை பயந்து நல்லவனாகாதே, உண்மையை புரிந்து நல்லவனாகு. அவர் சொன்னார், சடங்குகள் உன்னை மாற்றாது, உன் மனம் மாறினால்தான் வாழ்க்கை மாறும். அவர் கதவை திறந்தார் பெண்களுக்கு. அவர் கையை நீட்டினார் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு. அவர் நின்றார் குற்றவாளிகளின் அருகில். புத்தர் சொன்னார், உன் கடந்த காலம் உன்னை தீர்மானிக்காது. உன் இன்றைய விழிப்பே உன் எதிர்காலம்.
அந்த 45 ஆண்டுகளில் அவர் சொன்ன மையக் கருத்து ஒன்றே: கோபம் கோபத்தால் தீராது. வெறுப்பு வெறுப்பால் முடிவடையாது. கருணை மட்டுமே கருணையை உருவாக்கும். புத்தர் சொன்னார், நீயே உன் விளக்கு.
அவர் ஒருவராகத் தொடங்கினார். இப்போது ஆயிரங்கள். அவருடைய சீடர்கள் அந்த செய்தியை தூர தூரமாக எடுத்துச் சென்றார்கள். இந்தியாவை தாண்டி, ஆசியாவை தாண்டி, உலகம் முழுவதும். 45 ஆண்டுகள் ஒரு மனிதன் உலகத்தை மாற்றினார். 45 ஆண்டுகள் நடந்தார், கற்றுக் கொடுத்தார், மாற்றினார். ஆனால் புத்தர் மனிதன்தான். இந்த உடலும் இயற்கையின் விதிக்கு உட்பட்டதே. அவரது கடைசி நாட்களில் உடல் மெதுவாக பலவீனமானது. ஆனால் அவரின் மனம் இன்னும் தெளிவானது. அவர் சென்ற இடம் குசிநகரம். அவர் அறிந்திருந்தார், இந்த பயணம் கடைசி பயணம் என்று.
அவரை சுற்றி சீடர்கள். அவர்கள் கேட்டார்கள், எங்களுக்குப் பிறகு எங்களை வழிநடத்த யார் இருப்பார்? புத்தர் சொன்னார், என்னை நம்பாதீர்கள். என் சொற்களையும் குருட்டு நம்பிக்கையால் ஏற்காதீர்கள். உண்மையை நீங்களே அனுபவித்து புரிந்து கொள்ளுங்கள்.
அவரது கடைசி சொற்கள் மிக எளிமையானவை.
அனைத்தும் நிலையற்றது. விழிப்புடன் வாழுங்கள்.
அந்த நொடியில் புத்தர் மகாபரிநிர்வாணம் அடைந்தார். ஒரு மனிதன் மறைந்தார். ஆனால் ஒரு பாதை பிறந்தது.
புத்தர் ஒரு கடவுள் அல்ல. அவர் ஒரு தீர்க்கதரிசியும் அல்ல. அவர் நம்மைப் போல ஒரு மனிதன். ஆனால் அவர் செய்த ஒன்று, துன்பத்தை புரிந்தார். அதிலிருந்து விடுதலை கண்டார். அந்த வழியை உலகத்திற்கு காட்டினார். அந்த வழி இன்றும் திறந்திருக்கும். நீயும் நடக்கலாம்.